Director Vignesh சிவனை லவ் பண்ணி nayanthara கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு ரெண்டு பசங்களும் இருக்காங்க. nayanthara எந்த இன்டர்வியூக்கு போனாலும் vignesh சிவனை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க சமீபத்தில் அளிச்ச இன்டர்வியூ ஒன்றில் பேசியிருக்கிற விஷயம்தான் ஃபேன்ஸுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அவங்களுக்குள்ள என்னதான் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. கேரளாவை சேர்ந்த nayanthara ஐயா படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகி அடுத்து ரஜினிகாந்த் கூட சந்திரமுகியும் ஹிட் அடிச்சு அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆனாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேவையான இடத்துல கிளாமர், அவங்களோட திறமை அப்படின்னு எல்லாத்தையும் காட்டி ஒரு கட்டத்தில் லேடி சூப்பர் ஸ்டாராக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கிற சூழல்ல வல்லவன் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது சிம்புவை லவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சில பல காரணங்கள்னால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வில்லு படத்தில் நடிக்கும்போது டைரக்டர் பிரபுதேவாவை காதலிச்சாங்க. அவருக்காக இந்து மதத்துக்கு மாறி சினிமால இருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்க. ஆனால் அந்த காதலும் ஃபெயிலியரில் தான் முடிஞ்சுது. பிரபுதேவாவோட பிரேக்கப்புக்கு அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு மறுபடியும் nayanthara ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானும் ரவுடி தான் படத்தில் நடிக்கும்போது டைரக்டர் விக்னேஷ் சிவனை லவ் பண்ணாங்க nayanthara. ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருந்துட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் பண்ணாங்க. அவங்களுக்கு வாடகை தாய் மூலியமா ரெண்டு ஆண் குழந்தைகள் பிறந்தாங்க. விக்னேஷ் சிவனும் nayantharaவும் நிறைய சர்ச்சையில கொஞ்ச நாளாவே மாட்டிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ஒரு இன்டர்வியூல nayanthara என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் விக்னேஷ் சிவனும் சேராம இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் அப்பப்போ நினைப்பேன். அவரை இந்த ரிலேஷன்ஷிப்ல கொண்டு வந்ததே நான் தான். ஒருவேளை நான் அவரை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா அவருக்குன்னு ஒரு தனி பேர் இருந்திருக்கும். டைரக்டர், மியூசிக் டைரக்டர் அப்படின்னு அவருக்குன்னு ஒரு அடையாளம் இருந்திருக்கும். vignesh shivan ரொம்ப நல்லவர், அவரை மாதிரி ஒருத்தர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஒருத்தவங்க மேலே இருக்கிற அன்பும் மரியாதையும் ஒரு நெகட்டிவ் விஷயத்தினால காணாமல் போயிடுது. நமக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்கள தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆடம்பரத்தையோ வெற்றியோ நினச்சி நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கல. என்னையோ அவரையோ ஒப்பிட்டு பேசுறதுல நியாயமே இல்லை அப்படின்னு அவங்க அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்றது ஒரு வகையில் உண்மைதான். ஏன் அப்படின்னா நிறைய இடத்துல விக்னேஷ் சிவனும் nayantharaவும் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல நயன்தாரானால தான் vignesh shivan இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு பேசுறாங்க. உண்மையாவே விக்னேஷ் சிவனுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு. ஆனா அவர் நயன்தாராவோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிற பேரு தான் வெளியில அதிகமாக தெரியுது. இதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது சூப்பரான அப்டேட்டோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.
Cinema, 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 cinema.